மக்கள் எழுச்சி மூலமே எமது இனத்தை காப்பாற்ற முடியும், வேலன் சுவாமிகள் சுட்டிக்காட்டு. தலைவர் பிரபாகரனுக்கான முதல் முறையாக வீர வணக்க நிகழ்வு, சகோதரரின் அதிரடி அறிவிப்பு. தமிழ் மக்கள் மீது தொடரும் அடக்குமுறை, குரலற்றவர்களின் குரலமைப்பு சுட்டிக்காட்டு. மைத்திரிக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு. சம்பூர் பகுதியில் கைதான பல்கலைக்கழக மாணவி உட்பட நால்வருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அமித்ஷாவை பிரதமராக்க நரேந்திர மோடி திட்டம், அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவிப்பு. வன்முறையை நாங்கள் விரும்பவில்லை எனவும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் திணிக்கப்பட்ட அடக்குமுறையின் காரணமாக ஆயுத போராட்டம் ஆரம்பமானதாகவும் பொத்துவில் தொடக்கம் புலிகண்டி வரையிலான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவு குமுதினி படுகொலையின் முப்பத்தொன்பதாவது நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் நெடுந்தீவு மாவிலி துறைமுகத்தில் அமைந்துள்ள குமுதினி படுகொலை நினைவு தூபியில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது வேலன் சுவாமிகள் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மீது சிங்கள பௌத்த பேரினவாதத்தால் திணிக்கப்பட்ட அடக்குமுறையின் காரணமாக அடி வாங்கி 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 ஒரு இயலாத கட்டத்திலே அதற்கு எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் ஆயுத போராட்டம் ஆரம்பமானது. நாங்கள் வன்முறையை விரும்புபவர்கள் அல்ல. எங்கள் மீது இது திணிக்கப்பட்டது. வேறு வழி இல்லாமல் எங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு நாங்கள் இந்த வழியை ஈற்றிலே நாட வேண்டியவர்களாக நாடித்தான் இந்த வீர வரலாறு இங்கே நடைபெற்றது.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன், அவரது மனைவி மற்றும் மகள் உள்ளிட்ட குடும்பத்தினர் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் வீரமரணம் அடைந்துவிட்டார்கள் என்பதை நூறு வீதம் தாங்கள் நம்புவதாக விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் சகோதரர் மனோகரன் தெரிவித்துள்ளார். இந்நிலைப்பாட்டை மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்திய தமிழ் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதன்படி வரலாற்றையே மாற்றி போடும் நிகழ்வுகள் தற்போது நடைபெற ஆரம்பித்துள்ளதாகவும், யாரோ ஒரு பெண் இங்கு வந்து நான் தான் துவாரகா என அறிவித்ததுடன் இதுபோன்ற வரலாற்றை மாற்றியமைக்கும் நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்படுகின்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் மனைவி மற்றும் மகள் துவாரகா ஆகியோர் உயிருடன் இல்லை என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும் எனவும், அவர்கள் உயிருடன் இருப்பதாக யாரும் கூறினால் அவர்களை அழைத்து வர முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒருவேளை தலைவர் பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் அவர் பதினான்கு வருடங்கள் குடும்பத்தை விட்டு விலகியிருக்க மாட்டார். அவர் வேறு எந்த நாட்டிலும் சொகுசு வாழ்க்கை வாழக்கூடியவர் இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் உள்ளிட்ட குடும்பத்தாருக்கு இறுதி அஞ்சலி நிகழ்வு ஒன்றை செய்து அவர்கள் தங்களுடைய நாட்டிலேயே இறுதி மூச்சை விட்டதாக உலக மக்களுக்கு அறிவிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆயுத போராட்டம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கழிந்த போதிலும் ஏதோ ஒரு வகையில் தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்கும் செயற்பாடு தொடர்வதாக குரலற்றவர்களின் குரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது குறித்த அமைப்பினர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளனர்.
மக்களின் பக்கம் நின்று ஜனநாயக வழியில் பொது வழியில் செயற்பட்டு வருகின்ற சிவில் செயற்பாட்டாளர்கள் மீது அரச இயந்திரங்களை கொண்டு மறைகரமாக அடக்குமுறைகளை மேற்கொண்டு சட்டத்தின் பெயரில் குரல் வளைகளை நசுக்குகின்ற செயல்களில் அரசாங்கம் ஈடுபட்டு வருகின்றமையை காண முடிகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டுள்ளது. sri lanka சுதந்திர கட்சியின் முன்னாள் செயற்குழு உறுப்பினர் மொண்டேகு சரத்சந்திர லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கடிதம் மூலம் முறைப்பாடு செய்துள்ளார். அந்த கடிதத்தில் sri lanka சுதந்திர கட்சி விற்பனை செய்து பெறப்பட்ட முற்பணத்தில் உயிர்த்த தினத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நஷ்டஈட்டை மைத்ரிபால சிறிசேன செலுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே குறித்த பணம் எப்படி ஈட்டப்பட்டுள்ளது என்பது தொடர்பில் விசாரணை செய்யுமாறு கோரி அவர் இந்த முறைப்பாட்டை அளித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்து கோடி ரூபாய் இழப்பீட்டை செலுத்துமாறு நீதிமன்றம் மைத்ரிபால சிறிசேனவுக்கு உத்தரவிட்டது. இதன்படி ஒன்றரை கோடி ரூபாய் செலுத்தப்பட்டுள்ள நிலையில் எஞ்சிய பணத்தை செலுத்த தம்மிடம் வசதி இல்லை எனவும், எனவே அதனை பகுதி பகுதியாக செலுத்த பத்து வருடங்கள் கால அவகாசம் தருமாறு மைத்ரிபால சிறிசேன நீதிமன்றத்தில் கூறியிருந்தார். இவ்வாறு கூறிய நிலையில் கடந்த பதிமூன்றாம் தேதி சுமார் மூன்று கோடி ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளதாக பத்திரிகையில் செய்தி வெளியாகியுள்ளது. எஞ்சிய பணத்தை செலுத்த பத்து வருடங்கள் கால அவகாசம் கோரியிருந்த நிலையில் திடீரென இந்த பணம் செலுத்தப்பட்டமை சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பணம் ஈட்டப்பட்ட விதம் தொடர்பில் மொண்டேகு சரத் சந்திர லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கூறியுள்ளார். சம்பூர் பகுதியில் கைதான பல்கலைக்கழக மாணவி உட்பட நான்கு சந்தேக நபர்களும் ஐ சி சி பி ஆர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளதினால் அவர்கள் தொடர்பான அறிக்கையை மன்றில் சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் அவர்களையும் விரைவில் விடுதலை செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருப்பதாக சட்டத்தரணி சுகாஷ் தெரிவித்துள்ளார்.
மூதூர் நீதிமன்றத்திலே கஞ்சி காய்ச்சுவது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்டிருந்த தடை அகற்றப்பட்டிருக்கிறது. நாங்கள் நீதிமன்றத்திலே பல கேள்விகளை எழுப்பியிருந்தோம். தென்னிலங்கையிலே பாட்சோறு கொடுப்பது சட்டவிரோதமாகாது என்றால் எவ்வாறு வடக்கு கிழக்கிலே கஞ்சி கொடுப்பது சட்டவிரோதமாகும் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தோம். இதை இவ்வாறே தொடரவிட்டால் எதிர்காலத்தில் வீடுகளில் கஞ்சி காய்ச்சி உண்கின்றவர்களை கூட போலீசார் கைது செய்யக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்று சுட்டிக்காட்டியிருந்தோம். எங்களுடைய வாதங்களை ஏற்ற நீதிமன்றம் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த தடையை அகற்றியிருக்கின்றது. மற்றைய வழக்கிலே சந்தேக நபர்கள் ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் தொடர்பான அறிக்கையை துரிதமாக நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஆகவே அவர்களையும் விரைவில் வெளியில் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது.
இந்தியாவின் நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுமானால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புதிய பாரத பிரதமராக அமித்ஷா பதவியேற்பார் என ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் புதுடெல்லியின் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் ஐந்தாம் கட்ட நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்காக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உரையாற்றும் போது அரவிந்த் கெஜ்ரிவால் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எனினும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு குறைவாகவே காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு எதிர்வரும் இருபதாம் தேதியன்று நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.